வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வந்துடணும்னு ஒரு துடிப்போடு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கலாரசனை இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு துறையில ஒரு வல்லுநராக இருக்கக்கூடியவங்க உண்டு. ஆனா இந்த மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எந்த துறையில எடுத்துக்கிட்டாலுமே அதுல புகழ் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். கலைகளுக்கெல்லாம் சிறப்பானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி அதிபதி, அதாவது புதன் பகவான். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். பார்க்க தான் அமைதியாக இருப்பாங்க அவங்கள. ஆனால் இவங்களுடைய செயல்பாடுங்கிறது எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்கணும்னு சொல்லலாங்க. சமயத்தில் கற்றுக்குவாங்க, டக்குன்னு கற்றுக்குவாங்க. சாமர்த்தியசாலி. பார்த்த பார்வையிலே ஒரு விஷயம் பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்தை கண்ணால் பார்க்குறாங்கன்னா அதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி இவங்களுடைய செயல்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இவங்க பார்வைக்குமே அப்படி ஒரு வசீகர சக்தி உண்டுன்னு சொல்லலாங்க. பல நூறு பேர் மத்தியில் இருந்தாலுமே இவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விஷயங்கிறது, இவங்களுடைய பார்வை, இவங்க இருக்கக்கூடிய அந்த இடங்கிறது எல்லாருமே கவரக்கூடிய வகையில தான் இருக்கும். பேச்சு கூட அப்படிதான், நகைச்சுவையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேசுறதை கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்பயுமே இவங்க கூட இருக்குன்னு சொல்லலாங்க. நண்பர்கள் மிகுதியா இருக்கக்கூடியவங்க உண்டு. என்னதான் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் இருந்தாலுமே நண்பர்கள் தான் இவங்களுக்கு அதிகமா இருப்பாங்க. நண்பர்கள் அதிகமா நேசிக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு உதவினா மற்றவங்ககிட்ட கேட்கறது கொஞ்சம் தயக்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் தன்னுடைய சொந்த உழைப்புல முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். அளவான உயரம், சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, இனிமையான பேச்சு. யாரா இருந்தாலும் முக்கியமா இந்த எதிர்ப்பாளினை தவிர எளிதாக ஈர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தான். அது இவங்களுக்கே தெரியும். ஆனா அது எல்லாமே பெருசா அவங்க அழட்டிக்கிட்டது இல்லை. ஒரு ஆளை பார்த்த உடனே சரியா கணிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். கணக்கு போடுறதுலையும் சரி, கணக்கு பார்க்கறதுலையும் சரி, இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரங்க. நல்லவங்களுக்கு நல்லவங்க, யாருக்கிட்டையும் அதிகமாக கோபப்பட்டதில்லை, யாரையும் பகைச்சிக்கிறது கிடையாது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஒரு சுதந்திர பறவைன்னு சொல்லலாம். ஆனா இவங்க சுதந்திரத்துல தலையிடாத வரைக்கும் மட்டும்தான். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே உங்களுடைய சிந்தனை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாசிட்டிவா இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. ஏன்னா ஏகப்பட்ட மன அழுத்தம், மனக்கவலையோட தான் இது வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம் எந்த கவலையும் நீங்க அதிகமா மனசுல போட்டு பாதிச்சுக்க வேண்டாம். சிந்திச்சு முடிவெடுத்தீங்கன்னா பல பிரச்சனைக்கு தீர்வு ஒரு தரக்கூடிய நேரமா தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் ஒரு அலட்சிய போக்கும் வேண்டாம். அதே மாதிரி மனசை அதிகமா போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். ஒரு சின்ன விஷயம் தான், ஆடா இவ்வளவுதானா, இது தெரியாம இவ்வளவு நாள் குழம்பி கிடந்துமேங்கிற மாதிரி தான் இந்த நேரம் உங்களுக்கு நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். நீங்க எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லைங்க, இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மற்றவங்களை அசத்துற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு திறமை சிறப்பாக இருக்குது. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறது வேண்டாங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்ய பாருங்க. நெகிழ்ச்சியான சம்பவம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம பக்தி இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். கடவுள் மேல நம்பிக்கை அதிகமாக தான் இருக்கும். அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வ கோவில் வழிபாடு செய்யறது நல்லது. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குது. அதனால குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. மற்றபடி சிறப்பான நேரம் தான். இந்த பேச்சு விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. பேசுறதுல கெட்டிக்காரங்களா இருந்தாலுமே சில நேரம் என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு கொஞ்சம் பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன சின்ன மனசாவும் ஒரு சின்ன சின்ன குடும்ப வாழ்க்கையில ஒரு தண்டனை கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இருக்கும். அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கனிவா நடந்துக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. பிள்ளைகள் வழியில எடுத்துக்கிட்டாலுமே இதுக்கு முன்னாடி பிள்ளைகள் வழியில ஏகப்பட்ட சிரமம் சந்திச்சிருப்பீங்க. அந்த சிரமம் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனை, தொழில் சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சிறப்பா இருக்குங்க. சுறுசுறுப்பா இருக்கணும். அதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு வெற்றிக்கு காரணமே. அரசு பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசு வகை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் வழியில நிம்மதிங்க. பூர்வீக சொத்தால இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நல்ல முறையில ஒரு பிரிச்சு அண்ணன் தம்பி வகையில ஒரு சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டு நம்ம வேலை உண்டு நாம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்க்கலாம்னு நினைப்பிச்சிருப்பீங்க. ஆனா எதுவுமே சாதகமா இருந்திருக்காது. சொத்தால நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனா தெய்வ அனுகிரகம், குலதெய்வ அனுகிரகம் இருக்கிறதால இந்த நேரம் எதை செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த நேரம் மறக்காம உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு கூட குலதெய்வம் இதுதான் தெரிஞ்சு நீங்க கண்டிப்பா வழிபாடு செய்ய பாருங்க. நீங்க நினைக்கிறது நடக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம் தான். குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை இருக்குது. இந்த வாழ்க்கைத்தன சொந்த பந்த வழியில நிறைய மனசாவும் நிறைய சங்கடங்கள் சந்திச்சவங்களுக்கு அந்த சங்கடம் குறையக்கூடிய நேரம் தான். நீங்க எங்க போய் நின்னாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். உங்க பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். அதுவே ஒரு தெம்பை தரக்கூடிய வாய்ப்பு. குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டா பெருசா முன்னாடி மாதிரிலாம் இல்லை, பாதிப்புங்கிறது பெருசா இல்லை. ஆனா என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கிறத நீங்க காது கொடுத்து கேட்டு பொறுமையா இந்த நேரம் செயல்பட்டாலே போதும், சிறப்பான பலன் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. பெருசா அந்த நேரம் உங்களுக்கு தொந்தரவு இல்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையை அதிகமா நேசிக்கக்கூடிய நீங்க தான். என்ன ஒண்ணு இந்த நேரம் உங்களுடைய சுதந்திரமான செயல்பாட்டுல தலையிடுறதால, ஏற்கனவே மனசு குழம்பு இருக்கிறதால ஏதாவது சொன்னா கூட கொஞ்சம் கோபம் வரும், எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசுறீங்க. அது குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால பேச்சால தான் பாதிப்பு. அந்த பேச்சு முதல்ல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க கவனம் கொடுத்து பேச பாருங்க. சிறப்பா இருக்குது. இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில ஒற்றுமை சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. வரக்கூடிய பண்டிகைகளுக்கு எல்லாமே நீங்க இந்த நேரம் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய நேரம் தான். தடப்பட்ட விஷயங்கிறது கிடைக்கும். பல விடை தெரியாத கேள்விகளுக்கு விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. அனுகூலமான மாற்றம். மனசுல முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க.
கடன் தொல்லை நீங்கக்கூடிய வாய்ப்பு, கணிசமான லாபம் உண்டாகும். இந்த தீபாவளி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாமே இந்த பரிசு, பட்டாசு, இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயோட ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இந்த நேரம் குலதெய்வ வழிபாட்டுக்கு மாதிரியே நீங்க இந்த நேரம் பெண் தெய்வ வழிபாடு முடிஞ்ச வரைக்குமே வீட்டுல மதுரை மீனாட்சியை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. தீபேற்றி மதுரை மீனாட்சியோட பெயரை சொல்லி நீங்க தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சவங்க நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கே போய் கூட வழிபாடு செய்யறது நல்லது. புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கோவில் தான் மதுரை மீனாட்சி கோவில். மிதுன ராசி அன்பர்கள் நீங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. பல போராட்டம் நீங்க கூடிய வாய்ப்பும் இந்த செயலால நடக்கும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியா பதவி மாற்றம் வரக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நல்ல காரியமா முடியும். வியாபாரம் விற்பனை எல்லாமே நல்லபடியா இருக்குது. குடும்பத்திலிருந்து மன கஷ்டம் நீங்கும். வேலைன்னு வர்றப்ப கொஞ்சம் இடமாற்றம் எதிர்பார்த்து நிக்கிறவங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி மேல் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேச பாருங்க. திறமையை வெளிப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. தொழிலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வருமானம் கிடைக்கும், மனக்குழப்பம் நீங்கும், நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். குடும்ப தேவை நிறைவேற்றக்கூடிய நேரமா இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான நேரம் தாங்க. நிறைய நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. நிறைய புதிய முதலீடு எல்லாமே தைரியமா இறங்க போறீங்க. அதுலயுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். மகிழ்ச்சியான செய்திங்கிறது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் உழைக்க வேண்டியதா இருக்கும். களைப்பு பார்க்காம உழைக்க இந்த நேரம் நீங்க உழைக்க தயாரா இருங்க. கண்டிப்பா சிறப்பா இருக்குது. பண வரவை கொண்டு வர முடியும். இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். மாணவர்களுக்குமே அற்புதமான நேரம் தாங்க. இந்த நேரம் உங்களுக்கு படிப்புல அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கிட்டே வந்தா போதும். இதே மாதிரி இதே ஆர்வத்தோட பாடங்களை நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் கொடுக்கல் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க. நிறைய பேர் ஆசை வார்த்தை சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களை ஏமாத்தணும்னு நினைப்பாங்க. அதனால இந்த பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எல்லாமே வளர்ச்சி சிறப்பாக தான் இருக்குது. பண விஷயத்துல கவனமா இருக்கணும். பெரியவங்க கிட்ட கொஞ்சம் தாழ்ந்து போகணும். அதாவது பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நீங்க இந்த பெண் தெய்வ வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாட்டையும் இந்த குலதெய்வ வழிபாட்டையும் செய்யற மாதிரி முடிஞ்ச வரைக்குமே சிவபெருமான் வழிபாட்டை செய்ய பாருங்க. வீட்டுக்கு பக்கத்துல சிவ ஆலயம் இருந்தா அங்க போய் நீங்க சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால மனக்குழப்பம் நீங்கும். இது வரைக்குமே ஆட்சி பெற்றிருந்த ராசிநாதன் 5ஆம் இடத்துல செவ்வாயோட இருக்கிறதும் அவர் லாபஸ்தானத்தை பார்க்கறது அற்புதமான அமைப்பு. வீடு மன சம்பந்தமா அந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாமைங்க. இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமா நடக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கணக்கு வழக்கு, இந்த வங்கி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே முன்னேற்றம் இருக்குது. பதவி உயர்வு எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நிறைய பேர் யோசிப்பீங்க, இதே வேலை செய்யலாமா வேற வேலைக்கு போகலாமான்னு யோசிக்கக்கூடியவங்க இருப்பீங்க. ஆனா வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேற வேலை இப்போதைக்கு நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டாம். பண கஷ்டத்துக்கு நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில பணம் வந்துடும். பல பிரச்சனை தீரக்கூடிய நேரம் தான். குரு பார்வை இருக்கிறதால, தொழில் ஸ்தானத்துல பதிகிறதால தொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கிற முயற்சி இந்த நேரம் சிறப்பா நடக்குங்க. தடை விலகும், தாமதம் இருந்தா கூட அது மாறும். இந்த நேரம் உறவு வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பெருசா தொந்தரவு இல்லைனாலுமே தந்தை கிட்ட, வீட்டுல இருக்கக்கூடிய தந்தை வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதே மாதிரி ராகு இருக்கிறதால தாயோட உடல்நிலையில பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே தந்தையோட உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எந்த இடத்துலயும் வீண் விரோதத்தை நீங்களாக வளர்த்துக்கிறது வேண்டாம். குறிப்பா உங்க மனசுல இருக்கிறத சொல்றேங்கிற பேர்ல நீங்க வார்த்தை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தவங்க இந்த நேரம் தூண்டுவாங்க, பல சிக்கல்ல உங்களை மாட்ட வைக்க பார்ப்பாங்க. அதனால மத்தவங்க பேச்சுக்கு இந்த நேரம் ஆளாக வேண்டாம். முன்ன சொன்ன மாதிரிதான் மத்தவங்க ஆலோசனை கேட்டு செய்யாதீங்க. எதுவா இருந்தாலும் உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்ய பாருங்க. சிறப்பான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. உங்களை இந்த நேரம் கெட்ட எண்ணத்தோட நெருங்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. அது காலம் காட்டி கொடுத்துரும். அதனால நீங்க இந்த நேரம் எந்த செயல்பாட்டிலையும் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை செய்ய வேண்டாம். ஒரு வேலையை முடிச்ச பின்னாடி அடுத்த வேலையை செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. இந்த சகோதர விஷயத்துல இந்த தந்தை உறவு வகையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நண்பர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். சொந்த ஊருக்கு வரக்கூடிய யோகம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு யோகமான பலன் தரும். ஏன்னா சுக்கிரனோட அமைப்பு சிறப்பா இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு பயணத்தை ஏற்படுத்த தரக்கூடிய நேரம் தான். உழைப்பு போட வைக்கும், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். இந்த நேரம் நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய நேரம் தான். அதனால நேர்மறை சிந்தனை சிந்திங்க, உங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை நீங்க இப்பதான் முதன்முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும்.